51ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் தாவீது இப்படியாக கூறுகிறார்: தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்பதாய். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்குள்ள சுத்த இருதயம் இருப்பது மிகவும் அவசியம். தாவீதை போல நாமும் தேவனிடத்தில் மன்றாட வேண்டும். தேவனே, எனக்குள் இருக்கிற பொல்லாங்கான இருதயத்தை எடுத்து போட்டு சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று ஜெபிக்க வேண்டும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது: இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்பதாய். ஆமாங்க, நம்ம இருதயத்தில் இருக்கிற எல்லா அசுத்தங்களையும், பொறாமை, எரிச்சல், பகைகள், விரோதங்கள் போன்ற துர்க்குணங்களை தேவனிடத்தில் அறிக்கையிட்டு, தாவீதை போல தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று மன்றாடி தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்குள் சுத்த இருதயத்தை சிருஷ்டித்து, சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருப்பது போல நமக்கும் நல்லவராகவும் நன்மை செய்பவராகவும் இருப்பார். ஆமேன்.